ஆன்மீக அன்பு உறவுகளே, மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தன். நம்ம முன்ன பதிவில் நான் போட்டிருந்தேன் திரிசூலத்தை வைத்து எப்படி அசகர்ம பிரயோகங்கள் மாந்திரிகங்கள் செய்கிறது அப்படின்னு. இன்றைக்கி பதிவில் வந்து இந்த முடிந்த அமாவாசை அற்புதமான ஒரு தாயத்து. இந்த தாயத்து பாருங்க, பண விஷய தாயத்து, பணம் தனம் விஷய தாயத்து. இங்கே இருக்கக்கூடிய தாயத்து வந்து ராஜ விஷய தாயத்து. இது ரெண்டு வேறு மாதிரி வேறு மாதிரி வரும். வெள்ளி தாயத்துலேயும் பண்ணி தரலாம். இந்த மாதிரி காப்பர் அல்லது சாதாரண ஒரு தாயத்துலேயும் போட்டு தரலாம். இந்த தாயத்துகள் செய்யக்கூடிய வேலை, ஒரு ரூபாய் கண்ணில் பார்க்க முடியல அப்படின்னு நிலையில் இருக்கிறவங்க கூட இந்த தாயத்தை அணிந்து நான் சொல்கிற பிரகாரம் எளிய முறையான ஒரு பரிகாரம் தான். என்ன பரிகாரம்? ஒரு பரிகாரமும் இல்லை. தாயத்தை வாங்குறீங்க, ஒரு சனிக்கிழமை நாளில் அரச மரத்துக்கு போகிறீங்க, 6 to 7க்குள்ளே நீங்கள் நான் சொல்கிற பிரகாரம் 108 சுற்று பிள்ளையாரை சுற்றி வந்து ஒரு வெத்தில ஒரு பாக்கு, 1 ரூபா காணிக்கை, மஞ்சள் குங்குமம், அருகம்பிள் இதை மட்டும் வைத்து வணங்கிவிட்டு ஒரு தேங்காயை மஞ்சள் குங்குமம் தடவி அதில் பொட்டு வச்சு நான் ஒரு எந்திரம் அனுப்புவேன். அந்த எந்திரத்தை அதில் தேங்காயில் கட்டி நூல் வந்து சுற்றி நானே உங்களுக்கு எல்லாமே தயார் செய்து அனுப்புவேன். என்னுடைய சிஷ்யமார்கள் மாந்திரிகர்கள் வந்து அவங்களே பண்ணிக்கலாம். சுற்றி 108 சுற்று சுற்றி வந்த பின் தேங்காயை உடைத்து சூற அடிச்சிடணும். அடிச்சுட்டு திரும்பி பார்க்காம வந்து உங்களுடைய குலதெய்வம் முன்னாடி வச்சு பூஜை பண்ணி அந்த தாயத்தை நீங்கள் அணிவிச்சுக்கணும். ஓம் ஸ்ரீம் ஹரிம் ஸ்ரீம் கமலகமலாய பிரதீஷ பிரதீஷ ஸ்ரீம் ஹரிம் ஸ்ரீ மகாலட்சுமியே நம. நமனா இருன்னு அர்த்தம். மகாலட்சுமி தாயே என்னோட இரு. ஓம் ஸ்ரீம் ஹரிம் ஸ்ரீம் கமலகமலாய பிரதீஷ பிரதீஷ ஸ்ரீம் ஹரி ஸ்ரீ மகாலட்சுமி தாயே என்னோடு இரு, மகாலட்சுமி தாயே நம. ஓம் ஸ்ரீம் ஹரிம் ஸ்ரீம் கமலகமலாயே பிரதீஷ பிரதீஷ ஸ்ரீம் ஹரிம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நம. இது நான் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1008 உரு 10,008 உரு கர்ம பலனுக்கு தகுந்த மாதிரி யார் என்னிடம் தொடர்பு கொள்ளவில்லை அவருடைய முகபாவம், அவருடைய குலதெய்வம், அவருடைய நாமம், வயது, சூழ்நிலை எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு அதற்கேற்று நான் உருவேற்றி உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். இந்த சக்தி வாய்ந்த தாயத்தை நீங்கள் வாங்கி அணிந்து கொண்டால் எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும், பில்லி சூனிய மாந்திரத்தினால உங்களுக்கு கட்டே போட்டிருந்தாலும் அந்த தேங்காய் சோறு அடிச்சுட்டு இந்த தாயத்தை நீங்கள் அணிவிச்சிட்டு குலதெய்வனுக்கு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு வெளியேறுங்க. நான் சொல்கிற பிரகாரம் சூட்சும முறை, ரகசிய முறையெல்லாம் இருக்குது. நான் அதை உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் சொல்லுவேன். அது பிரகாரம் நீங்கள் செய்து வெளியே போனால் சனிக்கிழமை தோறும் ஒரு அமௌண்ட்டு நிச்சயமாக உங்களை வந்து சேரும். சனிக்கிழமை தோறும் உங்களுக்கு ஒரு காணிக்கை வந்து சேரும். எதிர்பாராத தனம், பண வரவு, அது எந்த சூழ்நிலையிலும் வரும். நான் வேலைக்கு போகாமையே படுத்திருந்தாலும் வந்துருமா? இல்லை. வேலைக்கு போனாலும் போகாட்டாலும் ஏதாவது ஒரு வேலை மூலயமா உங்களுக்கு வந்துடும். ஏதாவது ஒரு எடுபடி வேலை மூலயமா ஏதாவது ஒரு உங்களுடைய உழைப்புக்கு உங்களுடைய வழிகாட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு காணிக்கை வந்து சேரும். அந்த காணிக்கை மிக உயர்ந்த காணிக்கையாக இருக்கும். இதனுடைய பலன் உங்களுக்கு 90 நாள் வரையிலும் நான் சொல்லிக் கொடுப்பேன். 90 நாளுக்குள்ளே நீங்கள் செய்ய வேண்டியது, சம்பாதிக்க வேண்டியது எல்லாத்தையும் சம்பாரித்து அது பிரகாரம் இந்த 3 மாதத்தில் எல்லா வினையும் உங்களுக்கு தீர்ந்து நல்ல சுகபோகமாக வாழ ஆரம்பிச்சிருவீங்க. தெய்வத்தன்மை உண்டாகும், முக விஷயம் உண்டாகும், ஜனதன விஷயம் உண்டாகும், மேலதிகாரிகள் விஷயம் உண்டாகும், ஆண் பெண் விஷயம் உண்டாகும், தனதானியங்கள், மிருக விஷயம், ஜீவ விஷயம், எல்லா விஷயமும் இதில் உங்களுக்கு கிடைக்கும். எத்தனையோ தோஷங்கள் செய்தேன், பரிகாரத்தை செய்தேன், எனக்கெல்லாம் கிடைக்கல. எத்தனையோ பேர்கிட்ட பணம் கொடுத்து வாங்கி நான் அதன் பிரகாரம் போனேன், எனக்கு கிடைக்கல. இதில் கிடைக்குமானா கிடைக்கும். அதற்காகத்தான் இந்த பால்முனி சித்தனாகிய நான், என் குலதெய்வமாக இருக்கக்கூடிய பால்முனீஸ்வரன் அருளால், நான் வணங்கக்கூடிய மயானக்காளி என்னுடைய அருளாலும், 18 சித்தர்களும் 108 ரிஷிகளும் பிரபஞ்ச சக்தியோடு கலந்து இரண்டரை கலந்து உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். இதை வாங்கி பயன்பெற வேண்டுமாய்.